அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அடைக்கலம் புகுதல். என்னா நின்றேன் எண்ணமெலாம் எய்த அருள் செய்கின்ற தனித் தன்னா ரமுதே சித்சபையில் தனித்த தலைப் பெருவாழ்வே. கண்ணா ரொளியே ஒளியெல்லாம் கலந்த வெளியே கருதுறும் என் அண்ணா ஐயா அம்மா என் அப்பா யான் உன் அடைக்கலமே. திரைசேர் மறைப்பைத் தீர்த்தெனக்கே தெரியா வெல்லாம் தெரிவித்துப் பரைசேர் ஞானப் பெருவெளியில் பழுத்த கொழுந்தே பழந்தந்தே கரைசேர் இன்பக் காட்சியெலாம் காட்டிக் கொடுத்தே எனை ஆண்ட அரசே. ஐயா அம்மா என் அப்பா நான் உன் அடைக்கலமே. தேனே அமுதே சித்சபையில் சிவமே தவமே செய்கின்றார் ஊனே புகுந்த ஒளியே மெய் உணர்வே. என்றன் உயிர்க்குயிராம் வானே என்னைத் தானாக்கு வானே கோனே எல்லாம் வல்லானே. ஐயா அம்மா என் அப்பா யான் உன் அடைக்கலமே. கடையேன் உள்ளக் கவலையெலாம் கழற்றிக் கருணை அமுதளித்து என் புடையே அகத்தும் புறத்தும் அகப்புறத்தும் விளங்கும் புண்ணியனே. தடையே தவிர்க்கும் கனகசபைத் தலைவா ஞான சபாபதியே. அடையேன் உலகை உனை அடைந்தேன் அடியேன் உன்றன் அடைக்கலமே. இகத்தும் பரத்தும் பெரும் பலன்கள் எல்லாம் பெறுவித்து இம்மையிலே முகத்தும் உளத்தும் களிதுளும்ப மூவா இன்பநிலை அமர்த்தி சகத்துள்ளவர்கள் மிகத் துதிப்பத் தங்கோன் எனவைத் தென்னுடைய அகத்தும் புறத்தும் விளங்குகின்றோய் அடியேன் உன்றன் அடைக்கலமே. நீண்ட மறைகள் ஆகமங்கள் நெடுநாள் முயன்று வருந்தி நின்று வேண்ட அவைகட்கு ஒரு சிறிதும் விளங்கக் காட்டா தென்மொழியைப் பூண்ட அடியை என் தலைமேல் பொருந்தப் பொருத்தி என்தன்னை ஆண்ட கருணைப் பெருங்கடலே அடியேன் உன்றன் அடைக்கலமே. பாடுஞ் சிறியேன் பாட்டனைத்தும் பலிக்கக் கருணை பாலித்து கோடு மனப்பேய்க் குரங்காட்டம் குலைத்தே சீற்றக் கூற்றொழித்து நீடும் உலகில் அழியாத நிலைமேல் எனைவைத்து என்னுளத்தே ஆடும் கருணைப் பெருவாழ்வே அடியேன் உன்றன் அடைக்கலமே. கட்டு அகங்கார மதமாம் அடங்க அடக்குவித்தே எட்டுக் கிசைந்த இரண்டும் எனக்கு இசைவித்து எல்லா இன்னமுதும் மட்டுக் கொடுத்தே அருத்துகின்றோய் அடியேன் உன்றன் அடைக்கலமே. புள்ளுங் களபப் புணர்முலையார் புணர்ப்பும் பொருளும் பூமியும் என் தொல்லும் உலகப் பேராசை உவரி கடத்தி எனது மனக் கள்ளுங் கனியக் கரைவித்து கருணை அமுதம் களித்தளித்தே அல்லும் பகலும் எனதுளத்தே அமர்ந்தோய் யான் உன் அடைக்கலமே. பிச்சங் கவரி நிழற்றியசை திடம்பால் யானை பிடரியின் மேல் நிச்சம் பவனி வருகின்ற நிபுணர் எலாம் தொழுதேத்த எச்சம் புரிவோர் போற்ற எனை ஏறா நிலைமேல் ஏற்றுவித்து என் அச்சம் தவிர்த்தே ஆண்டுகொண்டோய் அடியேன் உன்றன் அடைக்கலமே.
இருளைக் கொடுத்தென் எண்ணமெலாம் இனிது முடிய நிரம்புவித்து மருளைத் தொலைத்து மெய்ஞ்ஞான புரிந்து தெருளைத் தெளிவித்து எல்லாம்செய் சித்தி நிலையைச் சேர்வித்தே அருளைக் கொடுத்து என்னை ஆண்டோய் அடியேன் உன்றன் அடைக்கலமே. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.